பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனாவை போட்டு பொளந்த Jeffry ஒரே அடி, அவ்வளவுதான். சாச்சனா ஓரம் போய் உட்காரு, போ போ தூரம் போ அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டான். வேற லெவல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பவித்ரா வந்து அருண் பண்றதெல்லாம் ரொம்ப தப்புங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட பேசுறாங்க. ராணுவ நீ பண்ணது ரொம்ப தப்புன்ற மாதிரி பவித்ரா, அன்ஷிதா இவங்க எல்லாம் வந்து பதிலடி ஒரு பக்கம் ராணுவ கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் போயிட்டு அருணுக்கு ஓப்பனா ஒரு சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் போயிடலாம். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்றீங்க, வாய்ஸ் லோவா இருக்கு, வாய்ஸ் லோவா இருக்குன்றது. அது வந்து என் வாய்ஸ் ப்ராப்ளம் இல்ல, கேமராவோட மைக் ப்ராப்ளம் ஆகுது. ஸோ அதை மாத்தணும் தான் நானும் ட்ரை பண்றேன், டைம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த டைம் என் கசின் வந்தானா மாத்திருவேன். ஸோ கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, மிக விரைவில் மாறிடும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். கண்டென்ட் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் போன வாரம் அருணுக்கு வந்து அந்த கோட்டை மாட்டி விட்டு 5 ரிப்பனை தொங்க விட்டுருந்தாங்க. அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, இந்த சண்டை நடந்த உடனே சிர்ரா நல்லா இருக்கு இறக்கி விடுவோமே இது அப்படின்ற மாதிரி கரெக்டா இறக்கி விட்டாங்க. அதுல 3 பேட்ச் மாதிரி, பச்சை கலர் பேட்ச், கிரீன் சிக்னல், அது வந்து லைஃப் லைன் மாதிரி. இப்ப நம்ம கேம் எல்லாம் போனா 3 ஆர்ட் இருக்கும்ல, அதே மாதிரி இங்க அந்த பேட்ச் வச்சிருக்காங்க. அதுல ரூல் புக் படி என்ன போட்டிருக்காங்கன்னா, பாரபட்சம் பார்த்தாலோ அலட்சியமாக இருந்தாலோ அவங்க ஹவுஸ் மேட்ச் கிட்ட ஃப்ரண்ட்ல வந்து சொல்லி அந்த பேட்சை எடுத்துடலாம் அப்படின்றதா ரூல் புக்கு. நான் போன வாரமும் சொன்னேன், ஒட்டுமொத்த டீமோட அக்ரி எல்லாம் பண்ண தேவையில்லை, அக்ரிமெண்ட் எல்லாம் வேண்டாம், அக்ரிமெண்ட் இல்ல அவங்க அக்ரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நமக்கு தோணணும்னு நினைச்சாவே எடுக்கலாம், அதுதான் பாயிண்ட். இதுலயே அதான் போட்டிருக்காங்க. அப்ப வந்து சொல்லிட்டாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மைக் போடுறதும் அதே மாதிரி நாய் குலைச்சாலும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு இந்த ரூல் புக்லயும் வந்துருச்சு, மேண்டேட்டரி ஆக்கிட்டாங்க. நல்ல விஷயம் தான், அதை பண்ணுங்க. பட் இந்த மாதிரி ரூல்ஸை கிராஸ் ஆகிற ஒரு பெரிய பனிஷ்மெண்டா போட்டு விடுங்க பிக் பாஸ். அப்ப மஞ்சரி என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கப்புறம் கேம்ல ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இருங்க, உடனடி பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் இது எல்லாத்தையுமே கரெக்டா வந்துருங்க, இதெல்லாம் பண்றீங்க, ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடாது, ரூல்ஸை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி ஆகணும், அதுல எந்த விதமான டிஸ்கவுண்ட்டும் கிடையாது, எதுவும் கிடையாதுன்ற மாதிரி மஞ்சரியோட ஸ்ட்ரிக்டான ஆர்டர். கேப்டனா நான் இதான் பண்ணுவேன், எல்லாரும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஆகணும்ன்றது ஸ்ட்ரிக்டான முடிவு, நல்ல விஷயம். அப்பதான் சாச்சனா மாதிரி ஆட்கள், ராணுவ மாதிரி ஆட்கள்லாம் வந்து அப்படியே எஸ்கேப் ஆகுறது, எகிரிக்குச்சு ஓடுறதெல்லாம் தப்பிக்க முடியும். இது சொல்லிட்டதுக்கு அப்புறம் முத்துக்குமார் வர்றார், 2 கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாரு. கேப்டன் கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் வந்தாதான் அந்த கம்ப்ளைண்ட் அட்ரஸ் பண்ணும். அதை தவிர்த்து வந்து நீங்க அந்த லைன் இன்சார்ஜ்ல என்ன 30 செகண்ட் வந்து ஸ்டெப் போட்டாங்களே, ஹூக் ஸ்டெப், இப்ப பாய்ஸ் மாத்தி ஒரு டாஸ்க் மாதிரி பண்றாங்களே, அது ஒரு வாட்டி நீங்களா இன்டர்பனெட் ஆடி ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க, அது தப்பா இருக்கு, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாதான் நீங்க எடுக்கணும், நீங்க ஏன் வந்து எடுக்கிறீங்கன்ற மாதிரி முதல் கம்ப்ளைண்ட். ரெண்டாவது, நீங்க வந்து அருணை கேள்வி மார்க்கிங் கேள்வி கேட்டு நீங்களே மார்க் பண்ணி ஒரு அக்ரஸிவ் மோட்ல இருந்தீங்க, அது ரெண்டாவது தப்பு. சோ அதை மஞ்சரியா அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அது தப்புன்னா போது தப்பு தான், அது மாற்றுக்கிறதே இல்லை. சோ அவங்களே அக்ரி பண்ணி ஏத்துக்கிட்டாங்கன்னும் போது ரெண்டாவது ரீசன் முத்துக்குமார் வைக்கிறாரு. இது ரெண்டுத்தையுமே கேட்டுக்கொண்டு மஞ்சரி அவர்கள் அவங்களோட பேட்சை கொடுத்தாச்சு. எப்படியா அவங்களோட பேட்சை கொடுத்துட்டாங்க. இது ரெண்டுத்தையுமே கேட்டுட்டு அந்த பேட்ச் கொடுத்துட்டாங்க, எக்ஸ்பிளனேஷனே பண்ண வரல. ஏன்னா மஞ்சரிக்கே தப்புன்னு தெரியும் போது அதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, அதை முடிச்சு விட்டாங்க. அடுத்தது சாச்சனா போறாங்க, நான் போறேன், என் அண்ணன் போனா பின்னாடியே நானும் போவோம்ல, என் முத்துக்குமார் அண்ணன் இருக்காருங்க, கூட தங்கச்சியும் போனோன்ற மாதிரி போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, கேர்ள்ஸ் டீமுக்கு எல்லாருக்கும் தெரியும் ராணவ இந்த பக்கம் எகிரி குதிக்க போறாருன்றது. அது நீங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. கேர்ள்ஸ் டீம் எல்லாருக்கும் தெரியும், ஃபன்னா தான் பண்ண போறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீங்க ஏன் தடுக்கல? ரூல் பிரேக்குன்றது ஃபால்ட்டு, தப்பு. அதை கேள்வி கேட்கறதுக்கு வக்கு இல்லையா? எப்படி ரூல் பிரேக் பண்றது கேள்வி கேட்கறதுக்கு வக்கு இல்லையா? ஏன்னா மேடமே வந்து ரூல் பிரேக் பண்ணிட்டு இது பண்ணுவாங்க, அடுத்து வந்து கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் முடியும். இதுல வந்து நீங்க ஃபன்னா எடுக்காம சீரியஸா எடுத்துட்டீங்க. அவங்க பர்சனலா எடுத்துக்கிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டாங்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சாச்சனா மேடம் அவங்க கொடுத்த டாஸ்க் ஒழுங்கா பண்ணாரா? ராணுவ கொடுத்த டாஸ்க் ஒழுங்கா பண்ணாரு? எதுவுமே ஒழுங்கா பண்ணல. ரூல் பிரேக் பண்ணவன் தப்பு கிடையாதான். சாச்சனாவோட டிக்ஷனரியில வந்து ரூல் பிரேக் பண்ணவன் தப்பு கிடையாது, ஆனா அதை தட்டி கேட்டவன் தப்பு. ஆமா அப்படிதானே? ஏன்னா விஜய் சேதுபதி சொல்லி கொடுத்துட்டு போனார்ல, ரூல் பிரேக் பண்ணா தப்பு கிடையாது. பிக் பாஸ் சொல்லி ஒரு விஷயத்தை கேட்டா அது தப்பு. அப்படிதான் போன வாரம் ஜாக்லின் அடி வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வாரம் மஞ்சரி அடி வாங்க போறாங்க. ஏன்னா ரூல் பிரேக் பண்ணவங்களுக்கு பாராட்ட கைத்தட்டல் கொடுப்பாங்கல்ல, இவங்க வந்து முட்டு கொடுக்குறாங்க, இது ஒரு ரீசன் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னோட டிசிஷன்ல இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு டிசிஷனுமே காமன். கேப்டன் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்ல வந்து இன்வால்வ் ஆகுறாங்க, அதை வந்து டிஸ்டர்ப் பண்றாங்கன்ற ரெண்டாவது ரீசன் வைக்கிறாங்க. ஓகே, இதுல என்ன பண்ணாங்க, கேர்ள்ஸ் எல்லாம் அப்போஸ் பண்ணிட்டாங்க, இது தப்பு தப்புன்ற மாதிரி. ஜாக்லின், பவித்ரா இவங்கெல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணி இல்ல இல்ல இது யார் சௌந்தர்யா முதற்கொண்டு வாய்ஸ் அவுட் பண்ணி இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, ஆல்ரெடி இதை பேஸ் பண்ணி தான் ஒரு பேட்ச் எடுத்திருக்கீங்க, ரெண்டாவது இது ஏன் பேட்ச் எடுக்கிறீங்க, வேற ரீசன் சொல்லுங்க போது இந்த ரீசனை வந்து திரும்ப திரும்ப ஜஸ்டிஃபை பண்ணி சாச்சனா ஒழுங்கா திங்க் பண்ணு ஒழுங்கா திங்க் பண்ணாலும் நான் எடுத்தே ஆவேன், எடுத்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்லயே நிக்கிறாங்க. ஓகே, அது எடுக்கிறதே எடுக்காது அவங்க கையில தான் இருக்கு. உடனே வந்து அன்ஷிதா கேக்குறா, மனசாட்சி உனக்கு தெரியுமா, நீ சொல்ற பாயிண்ட் நியாயமான பாயிண்டா, மனசாட்சியோட இருக்கியா, மனசாட்சி யோசிச்சு எடு சாச்சனா அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறாங்க. ஓகே, போட்டு உடைக்கிறாங்க ஒரு பக்கம். ஆனா பேட்ச் எடுக்கலாம், வேலிடான ரீசனை கொடுத்து எடுக்கலாம். அப்போ ஒரு கம்ப்ளைண்டா பேசாம இப்போ வந்து பேசுறதே தப்பா இருக்குது அந்த இடத்துல. ஓகே, இது கேட்டுட்டு அடுத்ததான் வந்தான் பாருங்க Jeffry வச்சு செஞ்சு விட்டான் வந்து. ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க நான் சொல்றேன்ற மாதிரி. இது ரொம்ப அநியாயமா தெரியுது எனக்கு. இப்பதான் கேப்டன் ஆகி வந்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி பிரச்சனையை எடுத்துட்டு வந்து நீங்க எடுக்கணும்ன்றதுக்கு வாலண்டியா வந்து எடுக்கிற மாதிரி தெரியுது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புன்ற மாதிரி எடுத்து ஓப்பனா அடிச்சான். நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு, தப்பா இருக்கு. நீங்க எந்த டீம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஏதாவது ஒரு சைட்ல ஒரு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனா நீங்க இப்ப பண்றீங்க பாத்தீங்களா, ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப தப்புன்றதை Jeffry போட்டு உடைச்சான். அது யார் யாருக்கு அடி வாங்கணுமோ அவங்க எல்லாம் அடி வாங்கியிருப்பாங்க. சோ ரொம்ப தவறா இருக்கு, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இப்ப கொடுத்துருக்காங்க, இதுக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே. Jeffry கேக்குறேன், இதுக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே. எல்லாம் இப்ப கொடுத்த உடனே இதுதான் சாக்குன்னு வந்து புடுங்குறீங்க பாத்தீங்களா, இது நல்லாவே இல்ல. கொடுத்ததுக்கு அப்புறம் ப்ராப்ளம் பண்ணா பேசி வாங்குங்க. அவங்க பெஸ்ட் பிளேயர்ன்ற ஒரு கிரைடீரியா வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க டாஸ்க் பார்ட்டிசிபேட் வந்து வாங்குறாங்க. பெஸ்ட் பிளேயர் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டம், அவங்கள பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்டாதான் தெரியும் அப்படின்ற மாதிரி சில்லறையை செதற விட்ட நேரம் Jeffry வேற மாதிரிடா எங்க ஸ்கோர் பண்ணுமோ கரெக்டா வந்து ஸ்கோர் பண்ணி 4-5 பேருக்கு ஒரு பதிலடி கொடுத்தீங்க பாருங்க, அதிரடி. அதுல குறிப்பா சாச்சனா கொடுத்தல, I very லைக்கடா.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இவர் வராரு. யாரு? தீபக் வந்து ஆமா ஆமா கேப்டன் Jeffry சொன்னது நியாயம் தான், கேப்டன் நீங்க கொஞ்சம் பார்த்து பிஹேவ் பண்ணுங்க, அது மட்டும் கொஞ்சம் பாத்துங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து இவரும் அட்வைஸ் பண்றாரு. அடுத்து சிவகுமார் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதை பத்தி பேசாதீங்க, நீங்க நிறைய தப்புகள் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் விட்டுருங்க, இப்ப என்ன பண்றோம், அடுத்து டாஸ்க் வரும்போது அந்த டாஸ்க்கை பத்தி ஃபோக்கஸ் பண்ணுவோம், இது எதுவுமே ஃபோக்கஸ் பண்ண வேணான்ற டிஸ்கஷன் அங்க ஒரு பக்கம் போகுது. ஓகே, இது நடந்து முடிஞ்சிது. ஓகே, புது ஆரம்பமா இருக்கணும்னு முடிச்சிட்டாங்க. வெளியே போயிட்டு என்ன பண்றாங்க, உடனே ஜாக்லின் அந்த இடத்துல முத்து கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாங்க, முத்து அந்த பேட்ச் எடுத்து திரும்ப வச்சிடலாமே முத்து, ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னும் போது தெளிவா யோசிச்சுதான் முடித்தீங்க எடுத்தீங்களான்னு போது நான் கரெக்டான டிசிஷன் தான் எடுத்திருக்கேன், இதெல்லாம் மாத்த முடியாதுன்றதை சொல்றாரு. எனக்கு ஒரு முத்துவோட ரீசன் வேலிடா தான் பட்டுச்சு, அதுல எந்த விதமான மாற்று கருத்துல ரெக்வஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் இவங்க ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றதான். ஆனா ஃபைனலா கேப்டனை மரியாதையா ட்ரீட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் மட்டுமே வச்சிருந்தாங்க. என்னையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க அப்படின்றத ஒரு பாயிண்ட் மட்டும் வச்சிருந்தாங்க. இதுல என்னன்னா சாச்சனா அந்த ஒரு பாயிண்ட்ல வந்து மஞ்சரி அழுதுட்டாங்க. என்ன பாயிண்ட்னா, கேப்டன் வந்து ஒரு ப்ராப்ளம் நடக்குது, நடுவுல வந்து என்ன ஆச்சுன்னு கேட்க கூடாதா, அது கேட்டதுக்காகவே ஒரு பேட்சை கொடுக்கணும் போது இது பியூர்லி வெஞ்சன்ஸுங்க, சாச்சனாவோட பழி வாங்கும் நோக்கத்தோடு தான் பண்ணாங்க அப்படின்றதுதான் பாயிண்ட். ஏன்னா நேத்து சாச்சனா எதிர்த்து கேள்வி கேட்டாங்க, இன்னைக்கும் கேள்வி கேட்டாங்க. சோ அது சாச்சனாவுக்கு பிடிக்கல. அந்த மாதிரிதான் இதே நான் கேட்கறேன், ரிவர்சிபிள் திங்க் பண்ணாத. சாச்சனா வந்து கேப்டன் ஆயிட்டு வந்த உடனே இந்த 3 பேட்ச் வருது, 3 பேரையும் 3 பேட்சும் அப்பயே போகுதுன்னா சாச்சனா வந்து கம்முன்னு இருப்பாங்களா? வேலிடான ரீசன் வைங்க, அதுக்கப்புறம் வைங்க, அதுக்கு முன்னாடியே வந்து புடுங்கிறது not acceptable அப்படின்றதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்குமார் போயிட்டு டைரக்டா அருண் கிட்ட சொல்றாரு, அருண் நீ பண்றது தப்பு அருண், நீங்க நேத்து பண்ணதெல்லாம் நீ அருண் அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பிளனேஷனே கொடுத்தாரு, மிகப்பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், மன்னிச்சு விடுங்கள், இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சாரி கேட்டாரு. ஆனா வெளியே போயிட்டு பவித்ராவால அக்செப்ட் பண்ணவே முடியல. அவன் இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு வேணுத்துக்கிட்டே வந்து சாரி கேட்பான், நாங்க அக்செப்ட் பண்ணோமா, தொடர்ந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், என்னால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியலன்ற மாதிரி பவித்ரா மற்றும் ஜாக்லின் பேசுறாங்க. நடுவுல சாச்சனா கிட்ட வந்து ஓப்பனா அடிச்சு விட்டாங்க தர்ஷிகா, என்ன சாட்சி பண்ண, இப்ப எதுக்கு பண்ண, நீ கம்ப்ளைண்ட் அவங்க கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னும் போது சொல்லிருக்க வேண்டியதானே, சொல்லிட்டு அவங்க பண்ணலன்னா கேட்கலாம், நீ எப்படி போய் பண்ணுவ? நம்ம இல்லக்கா அது வந்து ஃபர்ஸ்ட் ரீசனுக்கா, ஃபர்ஸ்ட் ரீசன் ஃபர்ஸ்ட் சாட்சி என்ன பண்ணாலும் நீ பண்ணது தப்பு சாட்சி, இதெல்லாம் பண்ணிருக்கவே கூடாதுன்ற மாதிரி தர்ஷிகா போடுறாங்க. அடுத்து பவித்ராவும் ஜாக்லின் மாதிரி போய் கேட்கறாங்க தர்ஷிகா இது சாச்சனா கிட்ட, ஏன் சாச்சனா அப்படிலாம் பண்றாங்க, உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், என்ன சாச்சனா அப்படின்னும் போது இல்லக்கா எனக்கு தோணுச்சுக்கா, என்னக்கா அதுல எடுக்கிறது என்னக்கா தப்பு அப்படின்ற மாதிரின்றாங்க. இதே வந்து விஷால் அங்க ரூல் பிரேக் பண்ண தப்பு தானே அப்படின்னும் போது தப்பு தான், அப்ப நீ ராணுவ கிட்ட பேசல, ராணுவ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டான் அப்படின்னு, அப்போ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டான்றதுக்காக கேள்வி கேட்டவங்க இவங்க பேட்ச் கொடுக்குறாங்க. இது அநியாயமா தெரியல, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டான் ராணுவ, ஆனா இவங்களுக்கு வந்து பேட்ச் எடுப்பாங்களாம். சூப்பரா இருக்குதுங்க, சரியான நியாயம், சாச்சனாக்கு தான் அருமையான நியாயம் தெரியுது. இது ஒரு பக்கம். அடுத்து முத்துக்குமார் வந்து அருணை பாத்ரூம்ல வந்து பயங்கரமான அட்வைஸ், நீ பண்றதெல்லாம் ஒரு சில இடங்கள்ல அவனுக்கு அப்படிதான் தோணுது, ஆனா நீ பண்ணது தப்பு, சோ அதெல்லாம் நீ பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கோ, இல்லைன்னா சரிங்கிறது இல்ல எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி ஓப்பனா முத்துவும் சொல்லிடுறாரு. தீபக் வந்து என்ன நீ ஆட்டிடியூடா பேசுற மாதிரி எனக்கு தோணுதுடா அப்படின்ற மாதிரி சொன்னா தீபக் அவன் ஆட்டிடியூடெல்லாம் பேசுறா, தெளிவா தானே யோசிச்சு பேசுறான். ஏன்னா தீபக்கே ஆட்டிடியூட் தான், இதுல ஆட்டிடியூடா பேசுவாரு அப்படின்றது தீபக் எப்படி சொல்லுவாரு? இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் லைவ் செக்மெண்ட்ல நடந்துட்டு இருந்தது. சோ அதுல குறிப்பா ராணுவ ராணுவ கிட்ட வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. தர்ஷிகா பவித்ராலாம் என்ன பண்ணிட்டாங்க, சோ ராணுவ நீ இந்த பக்கம் வந்தது தப்பு, அதை கேப்டன் சொல்றது நீங்க கேட்டுதான் ஆகணும், மரியாதை கொடுத்துதான் ஆகணும். அதுல அருண் வந்து ஒரு பழிய போடுறானே பவித்ரா மீட்டர், நீங்க என்ன ராணுவ கேட்டீங்களா, அதை பத்தி ஒரு வார்த்தையா ரைஸ் பண்ணீங்களா, அப்ப வாட்டுன்னு சைலண்டா போறீங்க, அவன் சொன்னால்தான் இது நடந்தது. அந்த இடத்துல வந்து பிளேம் போடுறான், நீங்க ஒரு வார்த்தை ரைஸ் பண்ணீங்களான்ற மாதிரி கேட்கும்போது நான் போய் கேட்கறேன் கேட்கறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் நடந்துட்டு இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே பவித்ரா ராணுவ இதை கட் பண்ணீங்கன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும்ன்றது எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். பாய் மக்களே.